இன்னும் எத்தனையோ பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறதே. இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியில் இந்த அண்டை வீட்டாருடைய பிரச்சனை தான் முக்கியமா என்ற ஒரு கேள்வி உண்மையிலே எல்லாரும் கேட்கக்கூடிய ஒன்றுதான். நாம் நம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் யார் என்பதை அறியாதவர்களாக, அவர்கள் மீது அன்பு செலுத்தாதவர்களாக, அவர்கள் மீது பரிவு காட்டாதவர்களாக, அவர்களுக்கு எந்த உதவியும் செய்யாதவர்களாக நாம் ஒருவருக்கொருவர் விரோதி போலே நடந்து கொண்டிருக்கின்றோம். இதன் காரணமாகத்தான் நமக்கு மத்தியிலே இப்படிப்பட்ட ஒரு வெறுப்புணர்வும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. என்றைக்கு திண்மையை நாம் தீர்த்து விட்டோமோ அன்றைக்கே இந்த உறவு முறையும் தீர்ந்து விட்டது. எல்லாம் அழிப்போட ஆரம்பிச்சிட்டோம். நான்லாம் எங்க ஏத்த வீட்டுல போய் தான் படுப்பேன். ஏன்னா எங்க வீடு சின்ன வீடு, நாங்க அஞ்சு ஆறு பேர் இருப்போம். நம்ம மாமாரெல்லாம் இங்க இருக்கிறாங்க, நாங்க நிறைய அங்கதான் படுப்போம். அதாவது பக்கத்து வீட்டுல போய் தென்னையில படுப்போம். இன்றைக்கு யாராவது படுக்க முடியுமா? படுக்கிற யாராவது அனுமதிக்கிறாங்களா? உட்கார கூட அனுமதிக்கிறது இல்லை. இன்னும் சொல்ல போனால் அண்டை வீட்டார்கள் மட்டுமல்ல, வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களே இனி தனித்தனி தீவுகளாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பெற்றோர்கள் பிள்ளைகளுடன் பேசுவதில்லை, சகோதரர்கள் சகோதரிகளுடன் பேசுவதில்லை. அவரவர்கள் தன்னை இருக்காங்க, ஒவ்வொரு மொபைல் எடுத்துக்கிட்டு அதிலேயே வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு இந்தியாவில் மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் இருக்கின்றது. குறிப்பாக சொல்ல வேண்டுமேயானால் நம் சமுதாயத்தினை வெறுப்பு பரப்புரையை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அரசியல் ரீதியாக எஸ் ஐ ஆர் என்ற ஒரு செய்தியை கொண்டு வந்து எந்த அளவுக்கு இந்த சிறுபான்மை மக்களுடைய வாக்குரிமை எல்லாம் பறிக்க வேண்டும், அதை பறிப்பதற்குண்டான சூழ்நிலைகள் என்ன இருக்கிறது என்பதை பற்றி எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் எத்தனையோ பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறதே. இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியில் இந்த அண்டை வீட்டாருடைய பிரச்சனை தான் முக்கியமா என்ற ஒரு கேள்வி உண்மையிலே எல்லாரும் கேட்கக்கூடிய ஒன்றுதான். ஆம் சகோதரர்களே, இது மிக முக்கியமான ஒன்று. நீங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் காரணமே நாம் நம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் யார் என்பதை அறியாதவர்களாக, அவர்கள் மீது அன்பு செலுத்தாதவர்களாக, அவர்கள் மீது பரிவு காட்டாதவர்களாக, அவர்களுக்கு எந்த உதவியும் செய்யாதவர்களாக நாம் ஒருவருக்கொருவர் விரோதி போலே நடந்து கொண்டிருக்கின்றோம். இதன் காரணமாகத்தான் நமக்கு மத்தியிலே இப்படிப்பட்ட ஒரு வெறுப்புணர்வும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். ஆரம்பத்தில் ஓதிய அந்த வசனத்திலே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றார், வல்ஜாரி தில் குர்பா, அல்லாஹ் தஆலா தன்னுடைய வணக்க வழிபாடுகளுக்கு அடுத்தாப்பில் அதை தொடர்ந்தாற் போல மனிதர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளை சொல்லி காட்டுகிறார். பெற்றோர்கள், உற்றார்கள், உறவினர்கள், அனாதைகள், ஏழைகள். அதுல மிக முக்கியமாக அண்டை வீட்டார்களை மூன்று வகையாக சொல்லி காட்டுகிறார். உறவினராத உங்கள் அண்டை வீட்டார்கள், உறவினர் அல்லாத உங்கள் அண்டை வீட்டார்கள், உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய சாஹிபி பில் ஜம், உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய நண்பர்கள், தோழர்கள் என்று சொல்லி காட்டுகிறார். கொஞ்சம் எண்ணி பாருங்கள். இவர்களுக்கு மத்தியிலே நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொண்டால், இவர்களுக்கு முறையில் நீங்கள் அன்பாகவும் பாசமாகவும் நேசமாகவும் நடந்து கொண்டால், உண்மையிலேயே ஒருவருக்கொருவர் புரிந்து உணர்ந்து அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த உன்னதமான ஒரு உணர்வு நமக்கு ஏற்படும். இதன் மூலமாக நம்மை பற்றி யார் எவ்வளவு பெரிய வெறுப்புணர்வை உருவாக்கினாலும் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பது நிதர்சனமான ஒரு உண்மை. இன்றைக்கு அந்த நிகழ்வுகள் நம்மை விட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து விட்டது. இங்கு இருக்கக்கூடிய நம் சகோதர சகோதரிகள் எல்லாம் நாம் அறிந்தவர்கள் தான். நமது ஊரில் நமது அண்டை வீட்டார்கள் செய்யக்கூடிய உதவிகள் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி மாளாது. நம்முடைய உறவினர்கள் செய்யாத உதவிகள் எல்லாம் நமது பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த அண்டை வீட்டார்கள் தான் நமக்கு செய்து கொண்டு இருந்தார்கள், செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இன்றைய காலமோ அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே இருக்கிறது. என்றைக்கு திண்மையை நாம் தீர்த்து விட்டோமோ அன்றைக்கே இந்த உறவு முறையும் தீர்ந்து விட்டது. எல்லாம் அழிப்போட ஆரம்பிச்சிட்டோம். நான்லாம் எங்க ஏத்த வீட்டுல தான் படுப்பேன். ஆனா எங்க வீடு சின்ன வீடு, நாங்க அஞ்சு ஆறு பேர் இருப்போம். நம்ம மாமாரெல்லாம் இங்க இருக்கிறாங்க. நாங்க நிறைய அங்கதான் படுப்போம். அதாவது பக்கத்து வீட்டுல போய் தென்னையில படுப்போம். இன்றைக்கு யாராவது படுக்க முடியுமா? படுக்கிற யாராவது அனுமதிக்கிறாங்களா? உட்கார கூட அனுமதிக்கிறது இல்லை. யாரும் வந்து உட்கார்ந்து விடக் கூடாது என்பதற்காக வேண்டி நம்ம அழி போடும். அதனுடைய நோக்கம் என்ன? அழி போடுவதனுடைய நோக்கம் என்ன? அடுத்து வந்து உட்கார்ந்துடக்கூடாது. எந்த அளவுக்கு என்றால், நமது ஊரில் சில வீடுகளில் வசதியற்றவர்கள், முடியாதவர்கள், வேறு ஒரு வீட்டு முறை சென்னையில் காலமெல்லாம் வாழ்ந்தவர்கள் எல்லாம் இருக்கிறார். நிறைய மக்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு அந்த சூழ்நிலை இன்றைக்கு நம்மை விட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அண்டை வீட்டார்கள் மட்டுமல்ல, வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களே இனி தனித்தனி தீவுகளாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பெற்றோர்கள் பிள்ளைகளுடன் பேசுவதில்லை, சகோதரர்கள் சகோதரிகளுடன் பேசுவதில்லை. அவரவர்கள் தன்னை இருக்காங்க, ஒவ்வொரு மொபைல் எடுத்துக்கிட்டு அதிலேயே வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் நாம் ஏதாவது பேச போனால் கூட அவர்களுக்கு அதை துண்டிக்கின்ற பொழுது மிகப்பெரிய கோபம் வருது.
எந்த அளவுக்கு நம்முடைய உறவு முறைகள் விரிசல் ஏற்பட்டு விட்டது என்றால், இன்றைக்கு உண்ட நமது இளம் தலை தலைமுறையினருக்கு உறவு முறைகளே தெரியாமல் இருக்கிறார். மச்சான் யாரு, மாமா யாரு, அண்ணன் தம்பி யாரு, யாருமே தெரியல. இதுக்கு மிகப்பெரிய குற்றம் நாம் முதியோர்களுடைய நாமும் அதிலே ஒரு மிகப்பெரியவர்களாக இருக்கிறோம். ஏனென்றால் அவர்களுக்கு அந்த உரிமையை சொல்வதில்லை. கொஞ்சம் எண்ணி பாருங்க, முன்னாடி வந்து நம்ம ஊர்ல கல்யாணம் நடந்துச்சுன்னா ஒரு மாசத்துக்கு முன்னாடியே அந்த குடும்பத்துல உள்ள வாலண்டியர்ஸ், அதாவது இளைஞர்களை எல்லாம் கூப்பிட்டு, எப்பா இதுல இதுல இருந்து நோட்டீஸ் கொடுக்கணும், நீ வா, நாங்க எல்லாம் எழுதி வச்சிருக்கோம், யார் யாருன்னு உனக்கு அடையாளம் சொல்றோம், எந்த வீட்டு தெருவுல எந்த வீடு இருக்குன்னு. அப்ப நல்லா நிறைய இடங்கள்ல கேட்டிருக்கேன், இந்த வீட்டுக்கு போய் எதுக்கு நோட்டீஸ் கொடுக்க சொன்னீங்க, அவங்களுக்கு நமக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அப்ப எங்க வாப்போட வாப்பா எங்க பெத்தாப்ப சொல்லுவாரு, இந்த பைத்தியரக்கல அது எங்க அக்காடா, எங்க அக்கா அவங்க கட்டி கொடுத்துருக்கு, அந்த புள்ள எல்லாம் இருக்கிறாங்க, எங்க அக்கா இன்னும் ஹயாத்தோட இருக்கிறாங்க, எனவே அங்க கொண்டு நீ நோட்டீஸ் கொடுக்கணும் ஏன்னா அப்படின்னு சொல்றக்கூடிய இதை பார்த்தோம். இன்னைக்கு சொந்த அண்ணனுடைய வீடு தெரியவில்லை, சொந்த மாமி வீடு தெரியவில்லை, யார் எங்க இருக்காங்கன்னு தெரியாத ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த விரிசல் ஏற்படுவதன் காரணமாகத்தான் இன்றைக்கு வெறுப்பே நம்ம இடத்திலே வருகிறது. எனவே ரசூல் குர்ஆன் இப்படி சொல்கிறது, அதுபோல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள், அண்டை வீட்டார்கள் மூன்று வகையான அண்டை வீட்டார்கள் இருக்கிறார்கள். ஒன்று, அந்த மூன்று வகையான வகையினர், ஒரு வகையினர் மூன்று வகையான உரிமைகளை பெறுகிறார்கள், இன்னொரு வகையினர் இரண்டு வகையான உரிமையை பெறுகிறார்கள், இன்னொரு வகையினர் ஒரே ஒரு உரிமையை பெறுகிறார்கள் என்று சொன்னார்கள். யார் என்று சொன்னால், உங்களுக்கு அண்டை வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவினரான அண்டை வீட்டார், அவர் முஸ்லிமாக இருக்கிறார் என்ற ஒரு உரிமை இருக்கிறது, அவர் உங்களுடைய உறவினர் என்ற உரிமையும் உங்களுக்கு இருக்கிறது, அவர் உங்களுடைய அண்டை வீட்டாரால் இருக்கிறார் என்ற உரிமையும் இருக்கிறது. என இந்த மூன்று உரிமைகளை நீங்கள் அவர்களுக்கு செய்வது உங்கள் மீது கடமை என்று சொல்லி காட்டினார். இரண்டாவது வகையை சேர்ந்தவர் யார் என்றால், உங்களுடைய உறவினர் அல்லாத உங்கள் அண்டை வீட்டார், அவர் முஸ்லிம் என்ற அடிப்படையில் அவருக்கு கொடுக்கக்கூடிய உரிமை இருக்கிறது, நமது அண்டை வீட்டாராக இருக்கிறார் என்ற உரிமையும் அவருக்கு இருக்கிறது. மூன்றாவது வகையினர், அவர் ஒரே ஒரு உரிமையை மட்டும் பெறுகிறார், அவர் முஸ்லிமானவரும் அல்ல, உங்கள் உறவினராகவும் அல்ல, ஆனால் உங்களுடைய அண்டை வீட்டார், சகோதர சமுதாயத்தைச் சேர்ந்த உன்னுடைய அண்டை வீட்டார். எனவே அவருக்கு அண்டை வீட்டார் என்ற உரிமை இருக்கிறது, அந்த கடமைகளை நீ முழுமையாக செய்ய வேண்டும் என்று சொல்லி காட்டினார். அன்புக்குரியவர்களே, இந்த அண்டை வீட்டார்களுடைய உரிமை இருக்கிறதே இஸ்லாத்தில் மிக முக்கியமான ஒன்று. எந்த அளவுக்கு என்றால், இபாதத்துகள், தொழுகை, நோன்பு எந்த அளவு முக்கியமோ அந்த அளவுக்கு இந்த உரிமைகளை பேணுவது நம் மீது கடமை. ஏனென்றால் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது, வயக்தஊன மா அமரல்லாஹு பிஹி ஐயூஸல, குர்ஆன்ல ஃபாசிக்கின்களை பற்றி மூன்று வகையான கேட்டகரி சொல்றான். அதுல ஒரு கேட்டகரி அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், அல்லாஹு தஆலா யாருடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கின்றானோ, அமர கட்டளையிட்டிருக்கின்றானோ அதை துண்டித்து வாழ்வார்கள். இவர்கள் ஃபாசிகீன்கள் என்று சொல்லி காட்டுகிறார். கொஞ்சம் எண்ணி பாருங்கள். முன்னால் ஓதிய அந்த வசனத்திலே அல்லாஹ் தஆலா யாருடன் எல்லாம் சேர்ந்து வாழ வேண்டும் சொல்கிறார். அதுல குறிப்பாக அண்டை வீட்டாருடன் நாம் சேர்ந்து வாழ வேண்டும் என்ற உரிமையை அல்லாஹ் தஆலா தெளிவாக சொல்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், உங்களுடைய வீடில் இருக்கக்கூடிய சிறார்களுக்கு, உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் ஏதாவது பழங்களோ பலாரங்களோ நீங்கள் வாங்கி கொண்டு சென்றால் அதை உங்கள் அண்டை வீட்டாரில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் நீங்கள் கொடுங்கள் என்று சொன்னார்கள். அப்படி உங்களால் கொடுக்க முடியவில்லை என்றால், ஆனா நமக்கு வசதி வாய்ப்பு இல்லை, நம்ம பிள்ளைக்கு மட்டும்தான் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது என்றால் அந்த பழங்களை அவர்களுக்கு தெரியாமல் உங்கள் குழந்தைகளுக்கு கொடுங்கள் என்று சொன்னார். எந்த அளவுக்கு அந்த உரிமையை பேணி இருக்கிறார்கள் பாருங்கள். ஏனென்றால் பெரியவர்கள் சமாளித்துக் கொள்வார்கள், ஆனால் சிறியவர்களுடைய உள்ளம் இருக்கிறதே மிக இளகிய உள்ளம். நமக்கு இந்த வீட்டுல நமக்கு வாங்கி தரா போயிட்டாங்களே, அவங்க நமக்கு தராம விட்டுட்டாங்களே என்று எண்ணக்கூடிய உணர்வு வந்தால் அந்த குழந்தை மிக பாதிக்கும் இல்லையா? எனவே உங்களுக்கு கொடுக்க முடிஞ்சா கொடுங்க, அப்படி கொடுக்க முடியவில்லை என்றால் நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுக்குள்ளேயே நீங்கள் அதை வைத்துக் கொள்ளுங்கள், அந்த தொலியை கூட வெளியே போடாதீங்கன்னு சொல்லியிருக்கிறார். அவர்களுக்கு தெரிவது போல தொலியை வெளியே போடாதீங்கன்னு சொன்னார். அன்புக்குரியவர்களே, அதுபோல பெண்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் உங்கள் வீடுகளில் ஏதாவது சமைப்பீர்கள் என்றால் அதில் கொஞ்சம் நீரை அதிகமாக பெருக்கிக் கொள்ளுங்கள். அதை அதிகமாக தண்ணீர் விட்டு, ஏன்னா நம்ம வீட்டில் நமக்கு தகுந்தவாறு தான் நம்ம என்ன செய்வோம், சமையல் செய்வோம், கறி எடுப்போம், மீன் எடுப்போம், காய்கறி வாங்குவோம். ஆனால் அப்படி சமைக்கின்ற பொழுது நாம் தண்ணீரை கொஞ்சம் பெருக்கி பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் என்ன செய்யுங்கள், அதை கொடுங்கள் என்று சொன்னார்கள். அதுபோல பிரிவொரு ஹதீஸிலே சொல்கின்ற பொழுது சொல்லி காட்டினார்கள், உங்கள் அண்டை வீட்டார்கள் உங்களுக்கு ஏதாவது சன்மானமாக கொடுத்தால் அது ரொம்ப தண்ணீராக இருந்தாலும் சரி, பெண்களே அதை லேசாக கருதாதீர்கள், அவர்களை கண்ணியமாக அதை மதித்து அவர்களுக்கு நீங்கள் பாராட்டுங்கள் என்று சொல்லி காட்டார். அன்புக்குரியவர்களே, எனவே அண்டை வீட்டார்களுடைய அந்த உரிமைகளை நாம் பேணுவது அவர்களுடைய உரிமை. ஆனால் அதே நேரத்தில் அதை செய்வது நம் மீது கடமை. இந்த கடமையை நாம் விட்டாலும், எப்படி தொழுகையை நாம் விட்டால், நோம்பை நாம் விட்டால், ஜக்காத்தை நாம் விட்டால் நாளை மறுமையில் அல்லாஹ் தஆலாவிடத்தில் கேள்வி கேட்போமோ, அதுபோல இந்த அண்டை வீட்டாருடைய ஹக்கு உரிமைகளை அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை நாம் செய்யவில்லை என்றால் நாளை மறுமையில் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா நம்மிடத்தில் கேள்வி கேட்பார். எனவே இந்த உணர்வை இந்த சமுதாய மக்களுக்கு மத்தியில் அனைவருக்கும் கொடுக்க வேண்டும் என்ற ஒரே நல்ல நோக்கத்திற்காக வேண்டி அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாத்தினுடைய ஒழுங்குமுறை மட்டுமல்ல இது, இஸ்லாத்தையும் தாண்டி இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனித சமுதாயங்கள் எல்லாம் இணக்கமாகவும் அன்பாகவும் ஒருவருக்கொருவர் ஒத்தாசையாகவும் உதவிக்கரம் நீட்டக்கூடிய மக்களாக வாழ வேண்டுமேயானால் நாம் நம்முடைய அண்டை வீட்டார்களையும் நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய, அது சக பயணியாக இருந்தாலும் சரி, பக்கத்து கடைக்காரராக இருந்தாலும் சரி, நம்முடன் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, அனைவர்களுமே அண்டை வீட்டார்கள் தான். எனவே அவர்களுடனும் நாம் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு நம்மின் மூலமாக எந்த ஒரு துன்பமோ கஷ்டமோ வரக்கூடாது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த நல்ல நேரத்தில் நாம் அனைவரும் ஒரு உறுதிமொழி எடுத்துக் கொள்வோம். நாம் ஒரு நல்ல முஸ்லிமாக அண்டை வீட்டார்களுடன் நல்ல முறையில் நடக்கக்கூடிய முன்மாதிரி முஸ்லிம்களாக நாம் வாழ்வோம். நம்முடைய மொஹல்லாக்களை முன்மாதிரி மொஹல்லாக்களாக மாற்றுவோம். நமது ஊரை முன்மாதிரி ஊராக மாற்றுவோம். அதுபோல நம்முடைய நாடும் இந்த உலகத்திற்கே வழிகாட்டக்கூடிய ஒரு உன்னதமான சமுதாயமாக வாழ வேண்டும் என்று நாம் எல்லாம் உறுதிமொழி எடுத்துக் கொள்வோம். அல்லாஹ் தஆலா அதற்குண்டான தௌஃபீக்கை தந்தருள்வானாக என்று நான் துஆ செய்தவனாக இந்த துவக்க உரையை முடித்துக் கொள்கிறேன்.